ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வீட்டு தோட்டத்திலிருந்தே நாம் வளர்த்து எடுத்துக்கலாங்க. அதில் ஒன்றான கொத்தவரங்காய் வளர்ப்பு குறித்த தகவல்கள் சிலவற்றை பார்க்கலாங்க. கொத்தவரங்காய் விதைகளை வாங்கி வந்து நாம் மண்ணில் விதைச்சிட்டோன்னா இப்படி அழகான செடிகள் வந்துருங்க. விதைக்கும் போதே கொஞ்சம் கேப் விட்டு விதைச்சிருங்க. இப்படி அழகான விதைகள் முளைத்து வரும் பொழுது அதற்கான இயற்கை உரங்களை நாம் அவற்றிற்கு கொடுக்கலாம். அழகாக வளர்ந்து வரக்கூடிய இந்த கொத்தவரங்காயில் அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கொத்தவரங்காய் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்குது. முக்கியமாக கர்ப்பிணிகளுக்கு இந்த கொத்தவரங்காயில் உள்ள சத்துக்கள் அவசியம் தேவைப்படுது. உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும், இருந்தாலுமே நம்ம வீட்டு தோட்டத்தில் நாம் அழகாக இயற்கை முறையில் வளர்த்து அதற்கான முழு பலனையும் நாம் அடையலாம். கெமிக்கல் பூச்சி விரட்டிகளை நாம் பயன்படுத்துகிறத விட ஆர்கானிக் உரங்களை, ஆர்கானிக் பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி இப்படி நம்ம வீட்டு தோட்டத்தில் அழகான காய்கறிகளை விளைவிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.